ஒரு புது திட்டத்தை கொண்டு வராங்களா, அதுக்கு நமக்கு விளங்காத ஒரு பெயர் வைப்பாங்க. பேர் தெரியாத திட்டத்தை என்ன என்று புரிந்து கொண்டு நம்ம அதை எப்படி பயன்படுத்த முடியும்? ஹிந்தியில பேர் வைக்கிறாங்க, சமஸ்கிருதத்துல பேர் வைக்கிறாங்க. மத்தியிலே இருக்கக்கூடியவர்கள் எந்த சந்தர்ப்பத்தையும் விட்டு விடாமல் ஒவ்வொரு, அது ஒரு மசோதாவை கொண்டு வருவதாக இருக்கட்டும் அல்லது ஒரு திட்டத்தை கொண்டு வருவதாக இருக்கட்டும், அதில் அத்தனையும் மாநில உரிமைகளை, மாநில அடையாளங்களை அழிக்கக்கூடிய ஒவ்வொரு செயலையும் அதன் பின்னணியில் வைத்துத்தான் செய்கிறார்கள். ஒரு மசோதாவை நாடாளுமன்றத்துல கொண்டு வராங்கன்னா அந்த மசோதால ஏதாவது முழுமையா படிச்சு பாத்தீங்கன்னா மாநில உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கும். இத்தனை நாள் மாநிலங்கள் கையிலே இருந்த உரிமையை அவர்கள் அந்த புது மசோதாவில தட்டி பறித்திருப்பார்கள். இல்லையா, ஒரு புது திட்டத்தை கொண்டு வராங்களா, அதுக்கு நமக்கு விளங்காத ஒரு பெயர் வைப்பாங்க. அந்த பேர் என்னன்னே நமக்கு புரியாது, அது சொல்றதுக்கும் நமக்கு தெரியாது. பேர் தெரியாத ஒரு திட்டத்தை என்ன என்று புரிந்து கொண்டு நம்ம அதை எப்படி பயன்படுத்த முடியும்? முடியாது. எவ்வளவோ முறை சொல்லியாகிவிட்டது, எங்களுக்கும் புரியக்கூடிய ஒரு மொழியிலே அந்த திட்டங்களுக்கு பேர் வையுங்கள் என்று. ஆனால் அதை பற்றி அவர்களுக்கு அக்கறை இல்லை. ஏன்னா நம்மளை பத்தி அவங்களுக்கு என்னைக்குமே ஓட்டு போட மாட்டோம், அதனால நீங்க என்ன பண்ணாலும் எங்களுக்கு கவலை இல்லை, எப்படி போனாலும் எங்களுக்கு கவலை இல்லை என்ற அந்த எண்ணத்தோடு அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் அவர்கள் சட்டம் கொண்டு வராங்க. சென்ற கூட்டத்தொடரிலே 3 சட்டங்கள் இன்னைக்கு வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய அண்ணன் ஆவுடையப்பன் அவர்களுக்கு தெரியுமா, அந்த சட்டத்தோட பேர் தெரியுமான்னு எனக்கு தெரியல. 3 புது சட்டங்கள் கொண்டு வந்தார்கள், மிக முக்கியமான சட்டங்கள். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தென்னாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான வழக்கறிஞர்களுக்கு அந்த பேரெல்லாம் வாயிலேயே நுழையாது. அது என்ன சட்டம்னு சொன்னா சாதாரணமானவர்கள், ஏன்னா ஹிந்தியில பேர் வைக்கிறாங்க, சமஸ்கிருதத்துல பேர் வைக்கிறாங்க. இப்படி மாநில உரிமைகள், மாநிலத்தின் அடையாளங்கள், நம்முடைய சுயமரியாதை, இவற்றை கேள்வி கேட்கக்கூடிய வகையிலே ஒவ்வொரு நாளும் செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிதான் மத்தியிலே இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக ஆட்சி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய நிதியமைச்சர் பேசும்பொழுது குறிப்பிட்டு சொன்னார், ஜிஎஸ்டியில வாங்கக்கூடிய அந்த வரி பணத்தை வாங்கி வச்சுக்கிறாங்க. ஒரே நாடு ஒரே வரின்னு சொல்லி எல்லாருக்கும் எளிமையா இருக்கும்னு சொல்லி ஜிஎஸ்டி நிதியை வாங்கி வச்சுக்கிறாங்க. வாங்கின நிதியை திருப்பி கொடுக்கணுமா இல்லையா? கொடுப்பதே கிடையாது.
கொடுக்கறதுனா யாருக்கு கொடுப்பாங்க? தமிழ்நாட்டுக்கு 26 பைசா, கேரளாக்கு 62 பைசா, கர்நாடகத்துக்கு 40 பைசா. ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபாய் கொடுத்தோம்னா இது இப்படிதான் திரும்பி வருது. ஆனா உத்தரப்பிரதேசத்துக்கு 2 ரூபாய் 2 பைசா. ஒரு ரூபாய் கொடுத்தா டபுளா கொடுக்குறாங்க. சில நேரங்கள்ல பாப்பீங்கல்ல, 100 ரூபாய் கொடுத்தா டபுள் பண்ணி கொடுக்குறேன்னு வாங்க. ஆனா உத்தரப்பிரதேசத்துக்கு நிஜமாவே பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு ரூபாய் கொடுத்தாங்கன்னா 2 ரூபாய் 2 பைசா, அதுக்கு வேற இன்ட்ரெஸ்ட் மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. கேட்டா அது முன்னேற வேண்டிய மாநிலம் என்கிறார்கள். நான் கேட்கிறேன், நீங்க தானே ஆட்சியில் இருக்கீங்க, 10 வருஷமா மிகச்சிறந்த ஒரு முதலமைச்சர் என்று மார்தட்டி சொல்லிக் கொள்கிறீர்களே, உங்க பிஜேபி ஆட்சி தானே நடக்குது, ஏன் இன்னும் முன்னேற வேண்டிய மாநிலமாக அது இருக்கிறது? முன்னேறி எல்லாத்துக்கும் முன்னாடியில இருக்க வேண்டிய மாநிலமா இருக்கணும் தமிழ்நாட்டை. நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இன்னைக்கு இந்தியாவிலே பல வகைகளே பல துறைகளிலே முன்னேறிய முதல் மாநிலமாக உருவாக்கி காட்டியிருக்கிறார்கள்.